பகைவரிடமிருந்து வந்த காயம் வலியை கொடுக்கும், ஆனால் உறவுகளிடமிருந்து வந்தவை வாழ்க்கையையே மாற்றும். நம்மை அழித்தது எதிரிகள் இல்லை, நம்மை நேசிக்கிறேன் என்று சொன்னவர்கள்தான். துரோகம் வெளியிலிருந்து வரவில்லை, நம்பிக்கையின் உள்ளிருந்துதான் வருகிறது. நம்பியவர்கள் காயப்படுத்தும் போது உலகமே சத்தமில்லாமல் உடைகிறது. பகைவர்களை எளிதாக சமாளிக்கலாம், ஆனால் உறவுகளின் துரோகம் உயிரை நசுக்கும். உறவுகள் காயப்படுத்தும் போது வலி இரட்டிப்பு ஆகும். பகைவரிடமிருந்து வருவது காயம், உறவுகளிடமிருந்து வருவது துரோகம். துரோகம் எப்போதும் நம்பிக்கையின் பக்கத்திலிருந்தே வரும். அதிக நம்பிக்கைதான் மனிதனை உடைக்கிறது. நெருக்கமானவர்கள்தான் ஆழமாக காயப்படுத்துவார்கள். துரோகம் பேசாமல் பல பாடங்களை சொல்லிக் கொடுக்கும். உறவுகள் உடைந்த பிறகு மனிதன் புத்திசாலியாகிறான். நம்பியவரே நம்பிக்கையை கொன்றால் அது மரணத்திற்கு சமம். சில உறவுகள் நம் வாழ்க்கையில் விஷத்தை மட்டுமே கக்கும். அவர்களோடு நாம் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மிக சிறந்தது. துரோகம் மனிதனை மௌனமாக மாற்றுகிறது. அதிகமாக நேசித்தவர்கள்தான் அதிகமாக காயப்படுத்துவார்கள். உறவுகளின் உண்மை முகங்கள் நம் கஷ்ட நேரத்தில்தான் தெரியும். அவர்களிடம் நம் கஷ்டத்தை சொல்லும்போது அந்த உறவுகளின் மனதில் இன்பம் பொங்கும். சிரித்த முகத்தின் பின்னால் விஷம் ஒளிந்திருக்கும். துரோகம் உறவின் மதிப்பை அழிக்கிறது. நம்பிக்கை உடைந்தால் எல்லாமே உடையும். சில உறவுகள் பாடமாகவே இருக்க வேண்டும். உறவுகளை நாம் அளவிற்கு அதிகமாக நம்பியதால் அதிலிருந்து இழந்ததை விட கற்றது மிகப்பெரியது. துரோகம் வாழ்க்கையை தெளிவாக்குகிறது. உறவுகளால் வந்த காயம் காலம் எடுத்தே ஆறும். மன்னிப்பு கொடுக்கலாம், ஆனால் மறக்க முடியாது. துரோகம் மனிதனை தனிமையை நேசிக்க கற்றுக் கொடுக்கும். உறவுகளே வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனை. அதிக எதிர்பார்ப்புதான் அதிக வலிக்கு காரணம். நம்பிக்கை ஒரு கண்ணாடி போல், உடைந்தால் திரும்ப சேராது. துரோகம் மனிதனை அழிக்காது, வலிமையானவனாக்கும். துரோகம் ஒரு முடிவல்ல, ஒரு ஆரம்பம். சில உறவுகள் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்கவே வரும். நம்பியவர்கள் காயப்படுத்தினால் உலகமே வெறுமையாகும். துரோகம் மனிதனை புத்திசாலியாக மாற்றும் ஒரு ஆசிரியர். உறவுகளால் வந்த கண்ணீர் மனதை கழுவும், மனிதனை சுத்தப்படுத்தும். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை நடக்காது, ஆனால் அதிக நம்பிக்கைதான் அழிவுக்கும் காரணம். துரோகம் மனதில் காயத்தை மட்டுமே கொடுக்கும். சில காயங்கள் பேசாமலேயே கத்தும். உறவுகளின் பொய்கள் வாழ்க்கையை மாற்றும். துரோகம் நம்மை நம்மிடமே கொண்டு வந்து சேர்க்கும். இந்த உலகில் யாரும் நிரந்தரமில்லை, நாம் கற்ற பாடங்களே நிரந்தரம்.
நம்பிக்கை உடைந்த பிறகு மனிதன் வேறொரு மனிதனாக உருவெடுக்கிறான். உறவுகளின் முகமூடி ஒரு நாள் விழும். துரோகம் உண்மையை வெளிச்சம் போடுகிறது. வலிதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசிரியர். உறவுகள் இருந்தாலும் தனிமை இருக்கும். நாம் பட்ட காயங்கள்தான் நம் வளர்ச்சியின் அடையாளம். உறவுகளால் விழுந்தவன்தான் உயரமாக எழுவான். துரோகம் மனதை எரிக்கும் ஒரு நெருப்பு. அந்த நெருப்புதான் மனிதனை உறுதியானவனாக்கும். நம்பிக்கை இல்லாமல் நேசமில்லை. நேசம் அதிகமாக இருந்தால் வலியும் அதிகம். துரோகம் வாழ்க்கையை சுத்தம் செய்கிறது. தேவையற்ற உறவுகளை வெளியேற்றுகிறது. உண்மையானவர்களை அடையாளம் காட்டுகிறது. துரோகம் ஒரு வடிகட்டி போல் நல்லவர்களை மட்டும் வைத்திருக்கும், பொய்களை வெளியே தள்ளும். வலிதான் வளர்ச்சியின் விலை. உறவுகளால் உடைந்தவன்தான் உலகை புரிந்தவன். துரோகம் கண்களை திறக்கிறது, மனதை கடினமாக்குகிறது, ஆனால் வாழ்க்கையை எளிதாக்குகிறது. உண்மை நண்பர்கள் கஷ்டத்தில் தெரியும், பொய்யான உறவுகள் சுகத்தில் மட்டுமே இருக்கும். துரோகம் நம்பிக்கையின் சோதனை. அதில் தோற்றவர்கள்தான் நம்மை விட்டு போவார்கள், வென்றவர்கள்தான் நம்மோடு இருப்பார்கள். வலி மனிதனை வலிமையாக்கும். உறவுகள்தான் வாழ்க்கையின் பெரிய சவால். துரோகம் அந்த சவாலின் தேர்வு. தேர்வில் தோற்றவர்கள் விலகுவார்கள், உண்மையினர் நிலைப்பார்கள். துரோகம் வாழ்க்கையின் சுத்திகரிப்பு. காயம் வாழ்க்கையின் பயிற்சி. வலி வளர்ச்சியின் அடையாளம். உறவுகள் இல்லாமல் வாழ்க்கை வெறுமை. ஆனால் துரோகமில்லாமல் வாழ்க்கை பாடமில்லை. சில உறவுகள் நம்மை உயர்த்த வருவார்கள், சிலர் உடைக்க வருவார்கள். உடைந்தவனே உயர்வான். நம்பிக்கை உடைந்தால் புத்திசாலித்தனம் பிறக்கும். உறவுகளின் உண்மை முகம் நேரம் காட்டும். துரோகம் நேரத்தின் பரிசு. வலி வாழ்க்கையின் கட்டணம். அந்த கட்டணம் கொடுத்தவனே வெல்வான். உறவுகளின் பொய்கள் மனதை குத்தும், ஆனால் உண்மை மனதை வலுப்படுத்தும். துரோகம் ஒரு கண்ணாடி போல் வாழ்க்கையை தெளிவாக காட்டும். நம்பிக்கை இல்லாமல் எதுவும் இல்லை, ஆனால் கண்மூடி நம்பினால் அழிவு நிச்சயம். துரோகம் வாழ்க்கையின் திருப்பம். அந்த திருப்பம் வளர்ச்சிக்கு வழி. காயங்கள்தான் கதைகள் ஆகும். அந்த கதைகள்தான் வலிமையாகும். உறவுகள்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடநூல். துரோகம் அதன் முக்கிய அத்தியாயம். அதை படித்தவன்தான் முன்னேறுவான், புரியாதவன்தான் மீண்டும் காயப்படுவான்.
துரோகம் மனதை இரும்பாக்கும், ஆனால் உள்ளத்தை அறிவாளியாக்கும். வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை, உறவுகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, துரோகம் இல்லாமல் உண்மை இல்லை. சிலர் நேசிக்க வருவார்கள், சிலர் பயன்படுத்த வருவார்கள். பயன்படுத்தியவர்கள்தான் துரோகம் செய்வார்கள். உண்மையினர் தியாகம் செய்வார்கள். வாழ்க்கை எல்லாவற்றையும் காட்டும். நேரம்தான் உண்மையான நீதிபதி. துரோகம் செய்தவன் ஒரு நாள் தனிமையை சந்திப்பான். வலி அனுபவித்தவன் உயர்வை சந்திப்பான். உறவுகள் மனிதனை சோதிக்கும். அந்த சோதனையில்தான் உண்மை தெரியும். துரோகம் வாழ்க்கையின் பாடம். அதை கற்றவன்தான் வெற்றி பெறுவான். மீண்டும் நம்பிக்கையில் விழுபவன்தான் தோல்வி அடைவான். வாழ்க்கையில் அனுபவித்த வலி மனிதனை மாற வைக்கும். அந்த மாற்றம்தான் வளர்ச்சி. உறவுகள் மனிதனை உயர்த்தும் அல்லது உடைக்கும். உடைந்தவன்தான் உறுதியானவன். நம்பிக்கை ஒரு விதை போல. தவறான மண்ணில் போட்டால் அழியும், சரியான மண்ணில் போட்டால் வளரும். உறவுகள்தான் மண். சிலர் விஷம், சிலர் உரம். துரோகம் விஷத்தை காட்டும், உண்மை உரத்தை காட்டும். வாழ்க்கை தேர்வு செய்ய கற்றுத்தரும், யாரை வைத்து கொள்ள வேண்டும் என்று, யாரை விட்டு செல்ல வேண்டும் என்று. துரோகம் வழிகாட்டி, வலி ஆசான். உறவுகள் வாழ்க்கையின் முகம், துரோகம் அதன் உண்மை நிறம். காயமில்லாமல் ஞானமில்லை, வலி இல்லாமல் புத்தி இல்லை, உறவுகள் இல்லாமல் அனுபவம் இல்லை, துரோகம் இல்லாமல் தெளிவும் இல்லை. சிலர் வாழ்க்கையில் ஆசிர்வாதம், சிலர் பாடம். பாடமே வளர்ச்சி, வளர்ச்சியே வெற்றி. துரோகம் ஒரு முடிவு போல தெரியும், ஆனால் அது ஒரு புதிய தொடக்கம். பழைய பொய்களை முடிக்கும், புதிய உண்மைகளை தொடங்கும். உறவுகள் சோதனை, துரோகம் தேர்வு. தேர்வில் தேர்ந்தவர்கள்தான் நம்மோடு இருப்பார்கள், தோற்றவர்கள் தானாக விலகுவார்கள். நம்பிக்கை மிகவும் புத்திசாலி, தேவையற்றவர்களை நீக்கும். துரோகம் அதற்கான கருவி. உறவுகள் வாழ்க்கையின் பயணம், துரோகம் அதன் திருப்பங்கள். திருப்பம் இல்லாமல் பயணம் சலிப்பு. காயமில்லாமல் மனிதனின் வளர்ச்சி இல்லை, வலி இல்லாமல் அறிவு இல்லை, உறவுகள் இல்லாமல் அனுபவம் இல்லை, துரோகமில்லாமல் தெளிவு இல்லை. தெளிவு வந்தால் வெற்றி நிச்சயம். துரோகம் மனிதனை விழித்தெழச் செய்கிறது, கனவிலிருந்து உண்மைக்கு கொண்டு வருகிறது, பொய்யிலிருந்து தெளிவுக்கு கொண்டு வருகிறது. உறவுகளின் உண்மை முகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. உறவுகள் வருவார்கள் போவார்கள், கற்ற பாடங்கள் மட்டுமே நிரந்தரம். அந்த பாடங்கள்தான் வாழ்க்கை. வாழ்க்கைதான் உண்மையான ஆசிரியர். துரோகம் அதன் கடினமான வகுப்பு. அந்த வகுப்பில் தேர்ச்சி பெற்றவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான்.